எப்பா பேர் வைக்க பயந்தாங்கொல்லி ஜேஎம்ஸு, போயிட்டு உங்க அம்மா கிட்ட சொல்லுப்பா. போப்பா. உன்னை பெத்தாங்கல்ல தாயின்னு ஒரு ஒருத்தவங்க, அவங்க கிட்ட போய் சொல்லுங்க போங்க. ஓ ராகவன் அப்படியா? சரிங்க ராகவன். அப்படிதாங்க பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். மரியாதையா நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நானும் மரியாதையா பேசுவேன். நான் என்ன அனாவசியமா கோவப்பட்டேன் சொல்லுங்க? அப்படியா பிரபு? ஆஹா, அப்ப நீ முன்ன பின்ன முட்டைகோசெல்லாம் பார்த்ததில்ல. வினோ, யாரெல்லாம் ஃபேக் ஐடியில் கமெண்ட் பண்ணீங்களோ அவங்களுக்கு தான் இதை கையில் ரெடியாக வச்சிருக்கேன். அப்படியே மூக்குல குத்தி வாயில எடுத்துருவேன். ஃபேக் ஐடிங்களா லைக்கை போட்டு வெளியில போங்க. நல்ல ஐடி மட்டும் ஒழுங்கா கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டில் ரசம். ஹாய் சந்தோஷ், வணக்கம் தம்பி, சாப்பிட்டீங்களா? ஓ, முடியல, எனர்ஜி எல்லாம் வீணா போகுது இந்த ஃபேக் ஐடிகிட்ட பேசி பேசி. I'm so tired. வாப்பா ஜேகே, வணக்கம் யா, வணக்கம் வணக்கம். என்னயா உங்க வீட்ல சாப்பாடு? சோறு துண்ணியாயா? எப்பா ஜேகே, என்ன சோறு தின்ன? என்ன உங்க வீட்ல குழம்பு? உங்க வீட்ல சோறு ஆக்குனாங்களா? ம். இன்னும் சாப்பிடலம்மா. ஓ, அதுக்கு பேரு இன்னும் சாப்பிடல. Okay right. తిన్నావా? నేను తింటిని ఇప్పుడే. నా భోజనం ఏమంట ఈరోజు రసం బువ్వ. రసం బువ్వ, చేపలు చేపలు తిన్నాను. చేపు చేపలంటే మీకు అర్థమవుతుందా? రసం బువ్వ అంటే అర్థమవుతుంది, చేపలంట ఏ జేకే బోలో జీ బోలో, ఆజ్ క్యా ఖానా బోలో. ஆமா கோவம்தான் பிரபு, உனக்கு தான் இது. ஆமா கோவம்தான். ஓ அப்படியா? ஒரு காலத்தில் நானும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ அதுக்கு நான் அடிமையாயிட்டேன். My favourite moms வைக்கிற சாம்பாரும் நான் வைக்கிற ரசத்துக்கு நான் அடிமை. கருப்பு வணக்கம். காதல் కన్ను ఏం కన్ను ఫీల్ చేస్తావు డాడీ? ఎందుకు మాంస ఏడకూడదు, ఎందుకు ఫీల్ చేస్తున్నా?
నా మాటలు వినుకొని ஃபீல் చేస్తావా? ஜேகே, அந்த காதல் கண்ணன் ஐடியை ஃபாலோ பண்ணு. உள்ள போய் ஒரு ஒரு வீடியோஸ் இருக்கு, ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்டை போட்டு வா. அன்லிமிட்டெட் டேட்டா வச்சிருக்க, என்னோட வீடியோஸ் மட்டும் பார்க்கறது இல்ல. எப்பா who are you நீ கேட்டா நான் என்னப்பா பதில் சொல்லுவேன்? எப்பா அத்துமீறி என்னோட லைவுக்கு வந்தது நீ. நீ யாருன்னு எனக்கு சொல்லு. நான் யாருன்னு உனக்கு என்ன சொல்லணும்? ஹாய் அக்கா, ஹாய் தம்பி காரு, ஜீவா காரு బాగున్నావా? தம்பி நல்லா இருக்கியா? கருப்பு அப்படி போயிட்டியாப்பா? இதுக்கு தாப்பா சொல்றது. கரெக்டா கமெண்ட் பண்ணலன்னா இப்படிதான். போ, போயிட்டியா? போ, போய் வீட்டுல சோறு தின்னு போ. ஸ்டார் கிங்ஸ் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேலா? என்ன சாப்பிட்டேல்? என்ன போஜனம் உங்க வீட்ல? நம்ம வீட்ல ரசம். உங்க வீட்ல என்ன சாப்பிட்டீங்க? சக்திவேல் தான் வருவார், வீட்லன்னு சொல்லுவார். அவர்கிட்ட இருந்து தொத்திக்கிச்சுன்னு நினைக்கிறேன். என்னடா ஸ்லாங் இது? ஐயோ ராமா, no more talk like this. பானி చెయ్యాలా చెయ్యాలా பானி செய்யாலவா? என்னத பானி செய்ய போற? என்ன பானி? ஓ, பனி செய்யாலையா? என்ன வேலை முடியலையா? இதை தான் இவ்வளோ நேரம் டப் பண்ணிட்டு இருந்தியா? ஓ ஜேகே, இவ்வளோ இதான் ஜப் டப் பண்ணிட்டு இருந்தியா? ரொட்டி மட்டன் குருமா.